Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு என் இனிய வணக்கம். நம்ம சேனல்ல வந்து புரட்டாசி மாத ராசி பலன்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில அடுத்ததா வந்து கடகம், கடக ராசிக்கான புரட்டாசி மாத ராசி பலனை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்.
கடக ராசிக்கான ராசி பலனை பத்தி நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க.
இப்போ கடகம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே அது ஒரு அற்புதமான ஒரு ராசி. ஏன்னா நான்காவது ராசி, காலச்சக்கரத்துக்கு நாலாவது ராசி. தாய்மை, சந்திரன் தான் அந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கார். அதனால தாய்மை உணர்வு எப்பவுமே கடகராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்போ அவங்க எல்லாத்தையுமே அரவணைச்சு கொண்டு போகக்கூடிய அந்த அன்பு, பாசம், நேசம் இது எல்லாமே அந்த கடகராசிக்கு கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அப்போ உங்களுடைய ராசிநாதன் வந்து சந்திரன். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக போயிட்டு இருக்கக்கூடிய கிரகம். அதனால் கடகராசிங்க எப்பவுமே எப்பவுமே ஒரு இடத்துல இருக்கவே மாட்டாங்க, ஓடிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இவங்களுடைய வாழ்க்கை பயணமே அமையும். இந்த மாதத்தில் வந்துங்கன்னா ஆரம்பத்தில் எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். இப்போ மாதம் பிறக்கும்போது சந்திராஷ்டமத்தோடு தான் மாதம் பிறக்குது. அப்போ என்னென்னா முதல்ல ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு நாள் நம்ம அமைதியாக இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சந்திரன் எட்டாம் இடத்துக்கு போகும்போது சந்திராஷ்டமம் இல்லையா? அப்போ நம்ம எதையுமே நம்ம புதுசாக எடுக்கிறது, ஒரு முடிவு எடுக்கிறது, இதெல்லாம் நம்ம எடுத்தோம்னா சிறப்பாக இருக்காது. ஒரு ரெண்டு நாள் தான், அப்புறம் நம்ம அடுத்தடுத்து நம்ம நம்மளுடைய வேலையை பார்த்துட்டு போய்க்கலாம். சரிங்களா? ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கார். அப்போ ரெண்டாம் இடத்துல புதன் இருந்தால் நல்ல பேச்சு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா, ஏன்னா புதன்னால நெளிவு சுழிவான பேச்சு. இந்த கடகராசி எப்பவுமே கொஞ்சம் பேசுறது கரெக்டாக பேசுவாங்க. ஏன்னா ரெண்டாம் அதிபதி சூரியனா இருக்கிறனால வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு மாதிரி தான். ஆகுமா ஆகாதா, நடக்குமா நடக்காதா, செய்வியா செய்ய மாட்டியா, இப்படி தான் பேசுவாங்க. அவங்க பேசுகிறதே அப்படி தான் இருக்கும். இப்போ புதன் வந்திருக்கிறதுனால என்ன பேசுவாங்கன்னா, சரி பரவாயில்ல, அந்த கிரகம் அதோடு சேரும்போது அவங்களுடைய பேச்சு எல்லாமே மாறிடும். அதுதான் கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்களுடைய நமக்கு அம்சம். அப்போ புதன் இருக்கிறனால என்னென்னா நல்ல நெளிவு சுழிவாக பேசி இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டு அவங்களுடைய செயல்பாடுகளை கொண்டு போயிடுவாங்க. இப்போ ரெண்டாம் இடத்துக்கு புதன், பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல, விரயஸ்தானாதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறாரா, எவ்வளோ பணம் வச்சுருந்தீங்கனாலும் இருக்கிற சேமிப்பு பூரா காலியாயிரும் இந்த மாதத்தில். அதனால் கவனமாக இருங்க. ஏன்னா தேவையில்லாத ஏதாவது விரைய செலவில் கொடுத்துரும். ஏன்னா பன்னெண்டாம் அதிபதினால ஏதாவது வீட்டில் ஒரு உடம்பு செலவு, ஆஸ்பத்திரி செலவு, அல்லது ஏதாவது ஒரு சுப செலவு, நம்மளாம் சுபமாக மாற்றிட்டோன்னா அது விரயமாக போகாது. இப்போ ஒரு ஏதாவது ஒரு நகை வாங்குறதா தாராளமாக வாங்கி டப்புன்னு வச்சுருங்க. பணம் ஒரு லட்சம் இருந்ததுன்னா ஒரு நகை வாங்கி வச்சுருங்க. இல்லைன்னா அந்த ஒரு லட்சம் எப்படி காலியாக தான் போகுது. அதனால நம்ம தேவையில்லாத செலவு வர்றதுக்கு முன்னாடி நம்ம அதை சேமிப்பாக மாற்றிக்கலாம். இல்லை யாருக்காவது கொடுக்கணுமா இந்த புடின்னு கொடுத்து வச்சுருங்க. கடன் ஏதாவது வாங்கியிருந்தீங்கன்னா இந்த கடனுக்கு வச்சுக்கோன்னு கொடுத்துருங்க. ஏன்னா உங்கள் கையில் இருந்தால் அது கண்டிப்பாக தங்காது. சரியா? ஏன்னா ரெண்டாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறார். அப்போ பணத்தை கொடுக்குற கிரகமும் மூணாம் இடத்துக்கு போயிடுது. மூணாம் இடம் என்னென்னா சீக்கிரமாக வெளியே போகிறது. இருக்கிறது ரெண்டாம் இடம், நாலாம் இடங்கிறது நம்ம சேர்த்து வைக்கிறது, மூணாம் இடங்கிறது சீக்கிரமாக வெளியே போகிறது.
அப்போ மூணாம் இடத்துன்னப்ப போய்கிட்டே இருக்கும். அப்போ மூணாம் இடத்துல சூரியன், ரெண்டு கூடியவர் மூணாம் இடத்துல. ஆனால் எந்த அளவுக்கு போகுதோ அந்த அளவுக்கு வருமானம் வந்துடும், அந்த அளவு. அதனால் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. இருந்தாலும் ஒரு எச்சரிக்கைக்கு நம்ம சொல்கிறோம். இப்போ ரெண்டாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறனால நம்மளுடைய வாக்கு நமக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும். நம்ம யாருக்காவது ஒரு உதவி செஞ்சு கொடுத்தாலும் அவங்களும் வாழ்க்கையில் நல்லா இருப்பாங்க. ஒரு முயற்சி ஸ்தானங்கிறது மூணாம் இடம். அந்த முயற்சியை நம்ம எடுக்கக்கூடியது, ஒருத்தருக்கு ஒரு உதவி செய்கிறது, அவங்களுக்கு அதை முன்னேற்றி கொடுக்கறதுக்கான ஒரு வழியை காட்டுறது, இதெல்லாம் நம்ம இந்த மாதத்தில் செய்யும்போது அவங்களுக்கும் அது பலன் கொடுக்கும், நமக்கு அது பலன் கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது மூணாம் இடத்துல கேது. அப்போ மூணாம் இடத்துல கேது வந்தாலே இயற்கையாகவே அவங்களுக்கு என்னென்னா உள்ளுணர்வு சக்தி நல்லா வேலை செய்யும். ஏன்னா மூணாம் இடங்கிறது மனசு. அப்போ மனசு சார்ந்து வந்து நிறைய விஷயங்கள் அவங்களுக்குள்ளேருந்து வெளியில் வரும். அப்போ உள்ளுணர்வு சக்தி இருக்கும். அப்போ அந்த உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை கேட்கணும். கேட்காம விட்டுட்டோன்னா நம்ம தோற்று போயிடுவோம். அப்போ இது சரின்னு சொன்னால் அதை செஞ்சிடணும். இது தப்பு வேண்டான்னு மனசு சொல்லிடுச்சுன்னா தயவு செஞ்சு அதை செய்ய வேண்டாம். சரிங்களா? ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம வேகமாக போகிறோமோ அந்த அளவுக்கு இழுத்து பிடிக்கிறது வந்து கேது. கேது வந்து என்னென்னா தடை பண்ணுறது. மூணாம் இடத்துல இருக்கிறனால நம்ம முயற்சி வேகமாக, சூரியன் வேகமாக நகர்த்துவார், கேது அப்படியே இழுத்து பிடிப்பார். அப்போ அந்த இழுத்து பிடிக்கிறது எதுக்குன்னா சரி பண்ணுறதுக்காக. அப்போ அதை நம்ம சரியான முறையில் நம்ம அதை பயன்படுத்தி நம்ம போய்க்கணும். சரிங்களா? அடுத்தது கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன். அவர் இப்போ நீசமாக இருக்கார். இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம போய் கார் வாங்குறேன், நான் ஒரு வீடு வாங்குறேன், இல்லை நான் ஒரு ஏதாவது பண்ணுறேன்னா தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா அவரே பாதகாதிபதியாகவும் இருக்கார், லாபத்தை கொடுக்குறவரும் அவர் தான் உங்களுக்கு. இப்போ நாலாம் இடம்னா சுகத்தை கொடுக்குறவரும் அவர் தான். அப்போ சுகமாக நம்ம எதில் இருப்போம்? வீடு சுகம், காரில் போனால் ஒரு சந்தோஷம், சுகம், ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். அவர் போய் நீசமாக மூணாம் இடத்துக்குனால இப்போ கார் வாங்கினீங்கன்னு வச்சுக்கங்களேன் விற்றுருவீங்க, ஒரு வீடு வாங்கினீங்கன்னா விற்றுருவோம். அதுதான் நம்ம சொல்லுவோம், இவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினேன்ப்பா, என்னால் ஒரு மூணு வருஷம் கூட அந்த வீட்டை வச்சுருக்க முடியல, நான் விற்றுட்டேன். ஏன்னா எல்லாம் ஜாதகம் பார்த்தேன், தசாபுத்தியெல்லாம் நல்லா இருக்குது, நாங்கள் இடம் வாங்கினேன், வீடு கட்டினேன், எல்லாம் பண்ணேன், ஆனால் ஏன்னு தெரியல நான் விற்றுட்டேன். அப்போ அவங்களுக்கு மூணாம் அதிபதி, ராசிக்கு மூணாம் அதிபதி நாலாம் அதிபதி மூணாம் இடத்துல இருந்திருந்து அந்த வீட்டை வாங்கியிருந்தாங்க, அந்த பொருளை வாங்கியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதை விற்றுருவாங்க. இது மாற்றமே இல்லை, நம்ம அடித்து சொல்லலாம். அதே மாதிரி ஜாதக ரீதியாகவும் அப்படிதான். நாலாம் அதிபதி மூணாம் இடத்துல இருந்தால் அவங்க பேரில் எதுவும் வாங்கக்கூடாது, சொத்து வாங்கக்கூடாது, வீடு வாங்கக்கூடாது, கார் வாங்கக்கூடாது, இந்த மாதிரி எந்த பொருளும் அவங்க பேரில் வாங்கக்கூடாது. அப்போ இப்போ சுக்கிரன் அப்படி நீசமாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணக்கூடாது, இதெல்லாம் நம்ம வாங்குறது தவிர்த்துக்கிறது நல்லது. சரிங்களா? அடுத்தது செவ்வாய். செவ்வாய் வந்து அஞ்சு பத்தாம் அதிபதி. இப்போ அஞ்சு பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். இப்போ மனசு கொஞ்சம் அப்படியே டென்ஷனாகவே தான் இருக்கும். ஏன்னா அஞ்சாம் இடங்கிறத நம்ம ஆள் மனசுலேருந்து வரக்கூடிய எண்ணங்கள், பல சிந்தனைகள் உருவாகும். அவரே வந்து பார்த்திங்கன்னா பத்து குடையவராக இருக்கிறதுனால தொழில் சார்ந்த ஒரு மாற்றம், அதாவது அடிஷ்னலாக ஒரு தொழில் செய்யணும். எல்லாம் சொல்லுவாங்க பத்தாம் அதிபதி பன்னெண்டில் இருக்கிறாரு, தொழிலில் விரயத்தை கொடுத்துருவணும். ஆனால் விரயம் அல்ல, ஒரு தொழிலை அடுத்த நிலைக்கு கொண்டு வரதுக்கான ஒரு மாற்றத்தை கொடுப்பார். ஏன்னா செவ்வாய் அஞ்சு குடையவரும் அவரே, பத்து குடையவரும் அவரே, அவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்படிங்கிறப்ப ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களில் அடுத்தடுத்த ஒரு ரெண்டாவது தொழில், இன்னொரு தொழில் ஆரம்பிக்கலாம், இன்னொரு பிரான்ச் போடலாம், இந்த மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக நமக்கு வழி நடத்தி கொடுப்பார். அதே மாதிரி இடமாற்றமும் இப்போ பண்ணுவார். இப்போ நான் ஒரு தொழிலுக்காக இடமாற்றம் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ஒரு தொழிலுக்காக இடமாற்றம் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். வாங்கத்தான் கூடாதுன்னு விற்கலாம். இப்போ ஒரு சொத்து விற்காமையே கிடக்குது, நான் விற்கலான்னு இருக்கிறேன், இந்த மாதத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா விற்றலாம். எல்லாமே அந்த கோச்சாரத்தில் கிரகம் வரும்போது நமக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துரும். அப்போ ஆறாம் இடங்கிறது வெற்றி. ஆறு கூடையவர் பன்னெண்டுக்கு போயிட்டார், வெற்றியை கொடுப்பாரா? கொடுப்பாரு. கடன் கொடுப்பாரா? கொடுப்பார். இப்போ கடன் அதிகப்படுத்துவார். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல உட்காந்தாலும் ஆறாம் இடத்தை தான் பார்க்குறார். அப்போ ஆறாம் இடத்தை பார்க்கும்போது அந்த தொழிலுக்காக ஒரு கடன் வாங்குறது, தொழிலுக்காக ஒரு முயற்சி எடுக்கிறது, இது மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக கொடுப்பார். கடன் வாங்கி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இப்படி இருக்குதுன்னா வாங்கி ஒரு தொழிலை பண்ணிட்டு போவோமே. இல்லைன்னா தேவையில்லாமல் ஆஸ்பத்திரி செலவு வந்துருச்சுன்னா, ஏன்னா ஆறு பன்னெண்டுன்னா அடுத்த ஆஸ்பத்திரி செலவு வரும். உடம்பு ரீதியாக ஏதாவது ஒரு தொந்தரவு வந்து அதுக்கு ஆஸ்பத்திரி செலவு பண்ணுற மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? நம்ம கவனமாக என்ன பண்ணிக்கலாம், சரிப்பா இருக்கிற தொழில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், இல்லை அது ஏதாவது தொழிலுக்கு ஒரு பொருளை வாங்கி வைக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சீங்கன்னா தேவையில்லாத விரயத்திலேருந்து நம்ம தவிர்த்துக்கலாம். அடுத்தது வந்து கடகராசிக்கு குரு பகவான். குரு பகவான் ஆறு ஒன்பதாம் அதிபதி, அவர் பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்போ குரு எப்போ வந்தாரோ அப்போ இருந்து நமக்கு ஒரு வெற்றியை கொடுத்துட்டே இருக்கார். ஒரு அந்த பூர்வ புண்ணியஸ்தானம், அந்த பாக்கியஸ்தானம், இது எல்லாமே நமக்கு கொடுத்துட்ருக்காரு. ஏன்னா ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியம், ஆறாம் இடங்கிறது வெற்றி. அப்போ ஒரு வேலை, இது எல்லாமே வேலையின் மூலமாக லாபம், இது எல்லாமே குரு பகவான் கொடுத்துட்டே வந்துட்டுருக்காரு. அதெல்லாம் நமக்கு எந்த விதத்துலையும் நமக்கு பிரச்சனை கிடையாது. குருவால் நமக்கு எந்த தொந்தரவும் இல்லை. அடுத்தது சனி பகவான். சனி பகவான் தான் அஷ்டமத்தில் போகிறார். அப்போ ஏழாம் அதிபதி அவரே, எட்டாம் அதிபதி அவரே. அப்படிங்கிறப்ப வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் அப்படியே முரசிக்கிட்டே இருப்போம். ஒரு ஒரு ஏதோ ஒன்று நம்ம ஒன்று சொல்லுவோம், அவங்க ஒன்று சொல்லுவாங்க. இப்போ ஒரு பிரச்சனை ஓடிட்டே இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு சனி பகவான் நல்ல யோகத்தை கொடுக்குற கிரகமாக இருந்தாலும் எட்டாம் அதிபதியாக இருக்கிறனால என்னன்னா கொஞ்சம் மன உளைச்சலை கொடுப்பார், அலைச்சலை கொடுப்பார். நம்ம இப்படிதான் எடுத்துக்கணும். சண்டை போடுவாங்க, பிரிஞ்சிருவாங்க அஷ்டம சனியில் அப்படிலாம் கிடையாது. அன்பு அதிகமாகும். ஏன்னா ஒரு அன்பு அதிகமாகும் போது என்ன வருங்க, சண்டை வரும். அப்போ கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகமாகும் போதா நீ ஏன் என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேங்கிற, எதுவும் செய்ய மாட்டேங்கிறன்ற அந்த அன்பு அதிகமாகி அதனால் வரக்கூடிய பிரச்சனை தான். அதனால கடகராசிக்காரங்க பயப்பட தேவையில்லை. நமக்கு அஷ்டம சனி நடக்குது, நமக்கு இதாகணும். ஆனால் அலைச்சல், ஒரு இடத்துல நீங்கள் நிற்கக்கூடாது. நான் ஒரு இடத்துல உட்காந்து தொழில் பண்ணுறேன்னா தயவு செஞ்சு பண்ணாதீங்க. கொஞ்சம் ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாறிக்கிட்டே இருந்தீங்கன்னா, ஒரு அலைச்சல் இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த டென்ஷன் அதில் போயிடும். வீட்டில் நமக்கு எந்த பிரச்சனைகளும் கொடுக்காது. இப்போ ஒரு பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணலாமா அப்படின்னா பார்ட்னர்ஷிப் நமக்கு ஓகே தான், ஒத்து வரும் தான். பட் இருந்தாலும் அவரே எட்டுக்குடையவராக இருக்கிறனால கொஞ்சம் இந்த கடகராசி எப்பவுமே பார்ட்னர்ஷிப்பை தவிர்த்துக்கிறது நல்லது. அதுவும் இந்த சனி எட்டில் இருக்கிறதுனால நிலையான தொழிலை கொடுக்கும். சனி பகவான் எப்பவுமே எட்டாம் இடத்துல இருந்தால் ஆயில் நல்லாயிருக்கும், நிலையான தொழிலை கொடுக்கும். இப்போ நீங்கள் எந்த தொழிலை ஆரம்பிச்சீங்கனாலும் அது உங்களுக்கு நிலையாக இருக்கும். எல்லாரும் அஷ்டம சனினா கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லியிருப்பாங்க, நான் மட்டும்தான் ப்ளஸ்ஸாக சொல்கிறேன்னு எல்லாரும் நினைப்பீங்க. உண்மை அதுதான். ஏன்னா எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல ஆட்சியாக இருக்கும்போது அது ஒரு நிலைப்படுத்தி ஒரு செய்யக்கூடிய ஒரு வேலையை கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ என்னென்ன செலவாகும்? இப்போ ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுனா எவ்வளோ செலவாகும்? அப்போ அந்த தொழில் ஆரம்பிக்கிறதுங்கிறது ப்ளஸ்ஸு, செலவுங்கிறது விரயம், நம்ம இப்படி எடுத்துக்கணும். அப்போ அதை வந்து நம்ம செய்யும்போது நமக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அப்போ சனி பகவான் நமக்கு கோச்சார ரீதியாக நல்லா தான் இருக்கார். ஆனால் வக்கர நிலையில் இருக்கிறனால கொஞ்சம் அந்த உறவுகள் சார்ந்து இது மட்டும் நம்ம கவனமாக இருந்துக்கணும். அடுத்தது ராகு. ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். இப்போ பயணம் போயிட்டே தான் இருப்போம், ஒரு இடத்துல நிற்கவே மாட்டோம். ஏன்னா ராகு ஒன்பதாம் இடங்கிறது நீண்ட தூர பயணம். மூணில் இருந்தால் சிறு தூர பயணம், நாலில் இருந்தால் நிலையாக இருப்பாங்க, ஒன்பதுல இருந்தால் ரொம்ப லாங் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிற மாதிரி அந்த பிரயாணங்களில் கொடுக்கும். வெளிநாடு, வெளி மாநிலம் இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை நமக்கு ஒரு சிறப்பு கொடுக்கும். இப்போ மாணவர்கள் வந்து கல்விக்காக வெளிநாடு போகலாம், படிக்கலாம், இல்லைன்னா வெளிநாடு வேலைக்கு போகலான்னா கடகராசிக்காரங்க தாராளமாக முயற்சி பண்ணி தாராளமாக இப்போ நம்ம போகலாம். சரிங்களா? ஏன்னா ஆறு கூடியவர் பன்னெண்டில் இருக்கார், வெளிநாட்டு வேலை கண்டிப்பாக உறுதி. அதனால் இந்த காலகட்டம் முயற்சி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த கடகராசி வந்து இந்த மாதத்தில் நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, பணத்தை கையில் வச்சுக்க கூடாது, பணம் வரதை செலவு பண்ணிடணும். அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வழிபாடுகள் அப்படின்னா சுக்கிரன் நீசமாக இருக்கனால தாய்கிட்ட ஒரு ஆசீர்வாதம், ஒரு பாத பூஜை பண்ணி ஒரு ஆசீர்வாதம் வாங்க, அந்த நாலாம் இடம் வந்து நமக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்போ சுகஸ்தானம் நல்லாயிருக்கும். சரிங்களா? இது எல்லாமே நமக்கு பொதுவான பலன் தான். நம்ம அதை ஜாதக ரீதியாக நம்ம ஒப்பிட்டு பார்த்து நம்ம அதனுடைய பலன்களை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா?
ரொம்ப அற்புதமா கடக ராசி பத்தி சொன்னீங்கம்மா. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல்ல இன்னொரு ராசி பத்தி நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.